நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா. தலைவர் சென்டிமெண்ட்டு பட்டே கிளப்பிட்டாருண்ணா.
டைரக்ஷன் நல்லா இருந்துச்சா? ஆக்டிங் நல்லா இருந்துச்சா?
எல்லாமே நான் எல்லாமே தரேண்ணா தலைவர்.
டேரக்டர் வேணாலும் ஏற்றுக்கிறோம், ஆனால் படம் கொஞ்சம் நல்லா இருக்கணும் ப்ரோ. என்ன ப்ரோ, ரொம்ப ஒர்ஸ்ட் ப்ரோ, கதையே இல்லை ப்ரோ.
எந்த மாதிரி படம்? மோட்டிவேஷன் படமா? மாஸ்?
ராயன் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் ஆக்ஷன் நல்லா இருந்துச்சு. ஒரு இட்லி கடை எடுத்துருக்காப்புல, நல்லா சென்டிமெண்ட் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி செட் ஆகல. 2025ல இருக்கும்.
சொல்ல வராங்க.
இப்போல்லாம் வந்துட்டு சத்தியமாக சென்டிமெண்ட்லாம் எங்கே ப்ரோ சரி வரல ப்ரோ ஃபேமிலிக்கு.
படம் செம்மையாக இருந்துச்சு. செம்ம ஃபீல் குட் மூவி. தலைவர் செம்மையாக பண்ணிருக்காரு. எல்லாமே கண் கலங்கி தான் வெளில வருவாங்க. ஒரு 5 நாள் சரியான ட்ரீட்டு. குடும்பம் எல்லாமே ஃபேமிலி Entertainment வேறு லெவல் இருக்கும். இந்த பேர்
சரியான ஃபேமிலி படம் ப்ரோ. செம்மையான ஆக்டிங்கு, டைரக்டிங்கு எல்லாமே பக்கா.
மெசேஜ் என்ன மெசேஜ் என்ன சொல்றாங்க படத்துல?
நம்மளோட இப்போ வெளிநாட்டில் இருக்காங்களா, ஃபாரினில் இருக்காங்களா, அது ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு இந்த மண் சார்ந்த அந்த மண் இருக்குது பாருங்க, நம்ம விட்டுட்டு அங்கே இருக்கோமே, அதுதான் மண் சார்ந்த படம். நம்ம குலதெய்வத்தை நம்பணும், நம்ம பாட்டை முப்பாட்டை எல்லாம் செம்மையாக ஃபீல் குட் மூவி பக்காவாக எடுத்துருக்காரு தலைவர். செம்மையாக
எதுவும் விட்டுறக்கூடாது, எல்லாமே நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம தாத்தா என்ன பண்ணாங்க, அது என்ன பண்ணாங்கன்னு அதெல்லாம் ஒரு இதாகவே ஃபுல் சர்க்குலேஷனில் எல்லாமே சூப்பராக பண்ணிருக்காங்க.
படம் எப்படி சொல்றீங்க?
படம் நல்லா தானே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி போகுது, அப்புறம் செகண்ட் ஹாஃபில் கரெக்டாக திருப்பி வந்துடுது. கதைலாம் நல்லா தானே இருக்குது.
Dhanush வந்து டைரக்ஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? நடிப்பு பிடிச்சிருந்துச்சா?
நடிப்பு எப்பயும் அவர் அசத்துறது தான். டைரக்ஷன் நல்லா தானே இருக்குது.
படம் நல்லா இருக்குண்ணா, நல்ல சென்டிமெண்ட்டான படம். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். Dhanush ஓட டைரக்ஷன் நல்லா இருந்துச்சு, அது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவர் டைரக்ஷன் ஃபேமிலி சென்டிமெண்ட் நல்லா இருந்துச்சு படம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படத்துக்கு இட்லி கடை.
இட்லி கடை தான் கதையே, இட்லி கடை தான். அதை வச்சு தான் படம் ஃபுல்லாக நவுறுது.
நம்ம மண் நம்ம மண் சார்ந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒரு நல்ல படம்.
இட்லி கடை தான்.
நம்ம மண்ணிலே நம்ம சம்பாரித்து நல்லா இருக்கணும். நம்ம முப்பாட்டை பாட்டை குலதெய்வம் எல்லாத்தையுமே மண் சார்ந்து இருக்கிறது தான்.
நல்லா இருந்துச்சுண்ணே படம், சூப்பராக இருக்குது. அகிம்சை கொள்கை சொல்கிறாங்க. இல்லை, எப்போதுமே அடிதடியோட அகிம்சை தான் நல்ல வழின்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு படம். வந்து டைரக்ட் பண்ணது Dhanush ங்கிறதுனால சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்ல சிறந்த படம் ப்ரோ, நல்லா இருக்கு. இட்லி படம் நல்ல படம் ப்ரோ, நல்லா நடிச்சிருக்காரு. குட் படம், வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் அருமையாக இருக்குண்ணா. நான் எத்தனை வாட்டி இன்னும் எத்தனை 100 நாள் ஆனாலும் அப்படி தானே சொல்லுவேன். சரியான படம், சூப்பராக இருக்குண்ணா. வாய்ப்பே இல்லைண்ணா. டைரக்டிங் சரியான சூப்பரான டைரக்டிங்.
காம்போ இருக்குல்ல, நித்யா மேனன் Dhanush. இதுக்கு முன்னாடி
அது திருச்சிற்றம்பலத்தை விட இதில் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. ஆனால் அதில் இன்னும் என்டர்டெயின்மெண்ட்டிங்காக இருக்கும். இன்னும் அதை விட நல்லா இருக்குது. சூப்பராக செமையாக கொண்டு போயிருக்காங்கண்ணா. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கிராமத்துலலாம் வாழ்ந்தவங்களுக்குலாம் தெரியும். இப்போ போய் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம போய் இங்கே இதேமாரி இப்போ இருக்கிறோமே அப்படின்னு. ஆனால் கிராமத்தில் வந்து நான் 100க்கு 10க்கு 10ண்ணே ஃபுல்லாக.
நாங்கள் இப்போ தான் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்து தட்டு திரும்ப சொல்லுங்க. ஆனால் ட்ரைலர் பார்த்தா செமையாக இருந்துச்சு, வெறித்தனமாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஃபேமிலி படம் தான் இது, எல்லாருமே பார்க்கலாம் ஃபேமிலியோட. டைரக்ஷன்லாம் நல்லா தான் இருக்குது. Direction song, GV Prakash song எல்லாமே நல்லா தான் இருக்குது எல்லாமே.
படத்துல என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
மெசேஜ்னா மண் விட்டு யாரும் இது பண்ணாதீங்க. அவங்களோட சொந்த குலத்தொழிலேருந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில ப்ரோ. அது Arun vijay நடிப்பு சூப்பராக தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது.
Arun vijay நல்லா தான் பண்ணியிருந்தாரு. அவரோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. அந்த வில்லனுக்கு ஏற்ற கரெக்டான கேரக்டர் அவர் கொடுத்துருக்காங்க. நல்லா தான் நடிச்சிருக்காரு Arun vijay.
சொல்கிற தேவையில்லாத சீன்லாம் எதுவும் இல்லை, லேக்
தேவையில்ல பேட் வேர்ட்ஸ் எதுவும் இல்லை. ஃபேமிலியோட கன்ஃபார்ம் நீங்கள் வந்து பார்க்கலாம். எந்த ஒரு அடல்ட் கண்டென்ட் எதுவுமே இல்லை, 18+ எதுவுமே இல்லை. ஃபேமிலியாக நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு போகலாம்.
ப்ரோ. எல்லாமே விஷுவல்லேருந்து சாங்கு பிளேஸ்மெண்ட்டு எல்லாமே எங்கேயுமே லேக் இல்லை.
வீக்கெண்டுக்கு அங்கே கன்ஃபார்ம்.
எல்லாருமே பார்க்கலாம் ப்ரோ. வந்தால் கண்டிப்பாக பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும்.
Arun vijay நடிப்பு எப்பயுமே நல்லா தானே இருக்கும். ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க கேரக்டர்லாம். சாங்ஸ் வந்து நல்லா பண்ணிருக்காரு GV Prakash. Acting Dhanush acting எப்பயுமே நல்லா தான் இருக்கும். அது என்ன சொல்கிறது, அருண் விஜய்க்கு இன்னும் பட வாய்ப்புலாம் அதிகமாக கிடைக்கணும்னு சொல்கிறேன் நான். அது Dhanush மூலியமாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.